ரைட். முல்லைத்திணை. முல்லைன்னா இது காடும் காடு சார்ந்தது. மலையை விட்டு இறங்கிட்டான் காடு. அங்கே என்ன மேய்ப்பான், என்ன பண்ணுவான்? சாரி, ஆடு மாடு மேய்ப்பான். அதான் அந்த வரலாற்று இதோட நேற்றே கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பேன். அங்கே திருமால், திருமாலை தான் அவனுக்கு பெருமாள்னு ஆக்கிட்டானுங்க. இவனுக்கு வேலை என்னென்னா, ஒரு ஏரியாவுக்கு போவானுங்க, அங்கே என்ன கடவுள் ஃபேமஸாக இருக்குது அந்த கடவுளை இவனுங்க பிடிச்சிக்குவானுங்க. பிடிச்சி இது எங்கள் கடவுள் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் அதில் அடிமையாக்கி விட்ருவானுங்க. திருமால். தோன்றல், மக்கள் வந்துட்டு தோன்றல். ஆயர் ஆட்சியர். ஆயர் ஆடு மாடு மேய்க்கிற, ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்? பசு அப்படின்னு அர்த்தம். ஆய்ச்சியர், ஆண் பேர் ஆயர், பெண் பேர் ஆய்ச்சியர். வரகு சாமை சிறுதானியம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடு மாடு மேய்க்கிறப்போ நம்ம அப்பயே படிச்சிருப்போம், நாடோடி வாழ்க்கையில் இருப்பாங்க. அப்போது ஷிஃப்டிங் கல்டிவேஷனில் ஈடுபடுவாங்க. இடப்பெயர் வேளாண்மை ஜாகிரஃபியில் பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள் நீங்களாம். அது மாதிரி அதில் அது செய்கிறாங்க. முயல், மான், புலி இதெல்லாம் இருந்திருக்கு. காட்டில் இருக்குமா? இன்னமும் இருக்குது பாருங்கள் கீழெல்லாம். பூ முல்லை தோன்றி, முல்லைப்பூ தோன்றி. முல்லை என்னென்னமா? முல்லைப்பூ இருக்கா? தலைக்கு வைப்பீங்களா அதெல்லாம் இப்போ? ஆ, சன்னமல்லி தானா? சரி. ஆ, இதுவா அதுவா? சரி. தோன்றி அதெல்லாம். மரம் வந்து கொன்றை காயா, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். பறவை காட்டுக்கோழி, மயில். இன்னும் இருக்கா? பாடி சேரி, ஊர் வந்துட்டு சேரி இருக்கா இன்னமும் ஊர் பேர்லாம்? சேரி. பாடி காட்பாடி அது மாதிரிலாம் இருக்கா இன்னும்? சேரி இருக்கா? காட்டாறு, காட்டாறு திடீர்னு மலை மேலே உச்சியில் மழை பெய்யும், இங்கே காட்டாறு திடீர்னு வரும். அங்கே இங்கே மழை பெய்யாது, எங்கேயே பெய்யும் திடீர்னு. நம்ம இப்போ காவேரியில் வருதுல்ல, அது மாதிரி. பறை, ஏறு கோட் பறை, அதை அடிக்கிறது தான், எல்லாமே பறை தான் இருக்கும். யாழ் வந்து முல்லை, அவன் குறிஞ்சியால், முல்லையால், பாலையால், மருதையால், அதை அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இதுக்கு மட்டும் தான் விளரி. எதுக்கு? நெய்தலுக்கு மட்டும் விளரியால். அடுத்தது முல்லைப்பண், அதே மாதிரி பண், அதாவது அப்படியே சேர்த்திக்க வேண்டியதுதான். தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், ஏறு தழுவுதல் இருக்கா? இப்பயும் ஏறு தழுவுதல்னா என்னது? ஜல்லிக்கட்டு.
அடுத்து மருதம் இந்திரன், ஊரன் உழவர் உலத்தியர். மருத நிலம்னா என்னது? வயலும் வயலும் சார்ந்த இது. என்ன பண்ணிட்டான் இப்போ? ஆற்றங்கரை ஓரங்களில் போய் காட்டெல்லாம் அழித்து விவசாய நிலமாக மாற்றி தண்ணி பாய்ச்சி விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறான். அதான் மருதம், மருத நிலம். உழவர் உலத்தியர். செந்நெல் வெண்ணெல். நெல்லில் நிறைய வெரைட்டி இருக்குது, அதில் ரெண்டு மட்டும் சொல்லியிருக்காங்க. எருமை விலங்கு வந்து எருமை, நீர்நாய். தமிழர்களோட பாரம்பரியத்தில் எருமை ரொம்ப முக்கியமானது, வளமையானது. சரியா? ஆனால் இப்போ எருமை என்ன பண்ணிட்டானுங்க? கெட்ட வார்த்தை ஆக்கி விட்டானுங்க. எல்லாம் இந்த குரூப்பு தான், ஆரிய குரூப் இருக்குல்ல. வரலாறு அட்டன் பண்ணிங்களா? இன்னும் அட்டன் பண்ணல, பாருங்கள் அட்டன் பண்ணி. செங்கலின் அது மாதிரி எருமை எங்கே இருக்கோ அங்கே வளமாக இருக்கும், தண்ணி இருக்கும். நீர்நாய், நீர்நாயெல்லாம் இருந்திருக்கு பார்த்துக்கோங்க அப்போவே. செங்கலி நீர், பூ, தாமரை, தாமரை தெரியும், அதெல்லாம் செங்கலி நீர். செங்கலி நீர். ஒருவேளை அல்லிப்பூ இருக்கு இல்லையா, அதுவே சிவப்பு கலரில் இருக்கும், அதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லிப்பூ வெள்ளையாக இருக்கும் நார்மலாக, அது இல்லாமல் சிவப்பு கலரில் இருக்கும், அந்த பூவாக இருக்கும். காஞ்சி மருதம், மருத நிலத்தில் மருத மரம் இருந்திருக்கு, காஞ்சி மரம். நாரை, நீர்க்கோழி, அன்னம். தண்ணி நீர்நிலையில் ஆற்றங்கரை ஓரம் நாரை அங்கே தான் இருக்கும். கொக்கு இருக்குது, நாரை இருக்குது. கொக்கு வேறு நாரை வேறு தெரியுமா? மேலே அப்படி சாம்பல் கலரில் இருந்தால் நாரை, கால் சிகப்பாக இருக்கும், அதுவும் வளமையை குறிக்கிறது. பழைய சங்க கால பாடலில் கூட கொக்கை வச்சு கூட பாட்டு இருக்காது, நாரையை வச்சு பாட்டு இருக்கும். ஆமாவா? நாராய் நாராய் செங்கால் நாராய் அது மாதிரி வரும். அப்புறம் அன்னம், அதுவும் வளமை, தண்ணி இருக்கிற இடம். நீர்க்கோழி இன்னும் இருக்குது, நீர்நிலையெல்லாம் நீர்க்கோழி இருக்கும். பேரூர் மூதூர், எங்கே பேரூர் மூதூர் மருத நிலத்தில். பேரூர்னா பெரிய ஊர், மூதூர்னா ரொம்ப நாளாக பழமையான ஊர் அப்படின்னு அர்த்தம். மனை கிணறு, நீர் வீட்டிலேயே கிணறு வச்சுருப்பாங்க. இப்போ கீழடியில் இருக்கா அது மாதிரி. பொய்கை. அடுத்தது பறை, பறை மணமுலா நெல்லரிக்கிணை அப்படின்னு இருக்காம பறை. மருதையாள், மருது பண் பாடல், பண்ணுனா பாடல். நெல்லரித்தல் களை பறித்தல், ஆமாம் தானே? நெல் அறுக்கிறதா நெல் அரித்தல், களை பறித்தல். என்னது களை பறித்தல்னா? உரம் போடுறதுக்கு முன்னாடி தேவையில்லாத பயிரை செடியெல்லாம் நீக்கிறது. நெய்தல், நெய்தல்னா என்னது?
கடல்
கடல் சார்ந்தது. வருணன். சேர்ப்பன், தலைவன், தலைவன் பேர் பரதன், தலை பேர் பரத்தியர். மீன் உப்புக்கு பெற்ற பொருள். மீன் உப்புக்கு பெற்ற பொருள் உணவு. மீன் உப்புக்கு, அங்கே உப்பு கிடைக்கும். அதை மற்ற நில மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டு வாங்க. பண்டமாற்று முறை. முதலை சுறா கடலில். தாளை நெய்தல் பூ. புன்னை ஞானல் மரம். கடற்காகம் பறவை வந்து கடற்காகம். கடற்காகம் பார்த்துருக்கீங்களா? நீர்க்காகம் தான் கடற்காகம். காக்கா மாதிரியே நல்லா உயரமாக இருக்கும். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே போச்சுன்னா ரொம்ப நேரம் வெளியில் வர்றதுக்கு. பட்டினம் பாக்கம் இன்னும் இருக்கா? பட்டினம் பாக்கனே ஒரு ஊர் இருக்குது சென்னையில். பட்டினம் பாக்கம் ஊரோட பேர். இது வேறு ஊர். அடுத்து மணற்கிணறு உவர்களி நீர். மணற்கிணறு உவர்களி உப்பு தண்ணி. உப்பங்களி அது வேற, உப்பங்களி. மீன் கோட்பறை பறை வந்துட்டு மீன் கோப்பறை. விளரியால் செவ்வழிப்பண் மீன் பிடித்தல் உப்பு விளைத்தல். உப்பு என்ன பண்ணணும்? விளைத்தல் அப்படின்னு. ஏன் விளைத்தல்னு சொல்கிறாங்க? உப்பை எப்படி தயாரிக்கிறாங்க? தண்ணியை கொண்டு வந்து கட்டிடுவாங்க வயலில். அப்புறம் காயும், ஒரு வாரம் 2 வாரத்தில் நீர்லாம் ஆவியாயிரும். அப்புறம் அதை வெட்டி எடுப்பாங்க. பாலை, பாலை என்னன்னது? பாலைவனம், நீர் இல்லாத நிலை. கொற்றவை கடவுள் பெயர். எயினர் எயிட்டியர். இங்கே என்ன தொழில்? முக்கியமான தொழில் வழிப்பறி. சூறையாடல் வரும் பொருள், சூறையாடலால் வரும் பொருள், கொள்ளையடிக்கிறது. வலி இழந்த, வலின்னா என்ன சொல்கிறான்? யானை. வலி இழந்த, வலின்னா என்ன அர்த்தம்? சக்தி இல்லாத யானையா? விலங்கு. ஆமாம், பாலைவனத்தில் எப்படி இருக்கும்? சாப்பாடு இல்லாமல் இருக்கும். பூ புறவம் பாதிரி. இலுப்பை பாலை. இன்னும் பாலை மரம்லாம் இருக்குது, இலுப்பை மரம் பாலை மரம்லாம் இருக்குது. அந்த தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை அங்கெல்லாம் இருக்கும் அது. புறா பருந்து. அடுத்தது ஊர் வந்து குறும்பாமா. எதுக்கு? பாலைக்கு. பாலையை நினச்சிட்டே வாங்க. வற்றிய சுனை கிணறு, தண்ணி இருக்காது அவ்வளோவா. சுனையினாலும் அதே தான். பாறை, பாறை பார்த்தோம்ல.
இன்னும் அந்த வறட்சியான பகுதியில் அதெல்லாம் இருக்குது. பறை வந்து துடி, யாழ் பாறை யாழ், பஞ்சுரப்பன், பஞ்சுரப்பன்னா ஓகே. வழிப்பறி நிறை கவர்தல். நிறை கவர்தல்னா என்னது? போய் யார் மாடெல்லாம் ஓட்டிகிட்டு வந்தார் பக்கத்தில் போய், அவ்வளோதான். ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். ஆஸ்தட்டிக்ஸ் உங்களெல்லாம் கால் பண்ணுறாரு. ஆஸ்தட்டிக் அழகியல் முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள். கலை ஆர்ட்னா கலையா, ஃபேக்ட் படைப்புகள் அப்படி வச்சுக்கோங்க. டெர்மினாலஜினா கலைச்சொல், டெர்மினாலஜி. மித்து தொன்மம்னு சொல்ல முடியாது, அது ஒரு கற்பனை. இது மித்து தொன்மம்.